ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து பாலாக்கீரை பச்சை பயிர் கடையல் பார்க்கலாம். கீரை அலசி வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன், காஞ்ச மிளகா, பூண்டு எடுத்துக்கலாம். ஆனியன் சாம்பார் வெங்காயம் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் சிறிய துண்டு. தாளிக்கிறதுக்கு வடகம் எடுத்து வச்சுக்கலாம். சாதத்துக்கு அரிசி கழுவி ஊற வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் குக்கர் சூடானதும் அதில் பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு போதும். இப்போ வந்து பச்சை பயிறு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டு ரெண்டு பல், மஞ்சத்தூள் சிறிது, கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் அரிசி கழுவி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சீக்கிரமாகவும் வெந்துடும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் பச்சை பயிர் வந்து மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. நல்லா வெந்துருச்சு. இதை மசிச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திருப்பி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இது கூட இந்த சமயத்தில் கீரையை சேர்த்துக்கலாம். பாலாக்கீரையை சேர்த்தாச்சு. கீரை வந்து வரட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரை வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
பெருங்காயம் சிறு துண்டு. இப்போ அதுக்குள்ளே இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம தாளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆயில் சூடாயிடுச்சு நல்லா. இது கூடவே வடகத்தை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும் வடகம். பூண்டு ரெண்டு பல் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏற்கனவே வடகத்துலேயும் பூண்டு இருக்கும், இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாய் ரெண்டு. எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம். சாம்பார் வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த வெங்காயம் சேர்த்துக்கிட்டு அது உரிக்க லேட்டாகும்னு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஆனியன் வணங்கி வரட்டும். இந்த சமயத்தில் சிறிது தனியாத்தூள் சேர்த்துக்கலாம் ஆயில்லையே. சூப்பராக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. கீரை கடையலுக்கு தனியாத்தூள் சேர்த்துறாங்களேன்னு பார்க்காதீங்க, நல்லாயிருக்கும். கீரை நல்லா வெந்து மசிச்சு வந்துடுச்சு. இப்போ தாளிச்சது எவ்வளோ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள் கலர். சூப்பரான பாலாக்கீரை பச்சை பயிர் கடையல் ரெடி ஆயிருச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். எல்லாம் சரியாக இருக்குது. சூடான வெள்ளை சாதத்து கூட இது வச்சு சாப்பிடலாம். தேவைன்னா நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you to all.